வணக்கம் மக்களே, welcome to our channel. டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த டாப்பிக்கோட எண்டில் ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்வே மாதிரி கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன், யாருமே கமெண்ட்டில் ஒரே ஒருத்தர் மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தார். பட் அவர் நான் நம்பர் வந்து சென்ட் பண்ணல. ஸோ என்னால் சென்ட் பண்ண முடியல கிவ்வே. ஸோ ஜஸ்ட் சின்ன ஒரு கிவ்வே தான், ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் தான். யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க உங்கள் நம்பரையும் ஜிபே நம்பரையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து கிவ்வே கொடுக்குறேன். சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலம் பெங்களூரை சேர்ந்த கொடிகேஹள்ளி பகுதியை சேர்ந்தவர் தான் 48 வயசான ஷோபா. இவங்களுக்கு வந்து 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க. 2 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வந்து தனியாக வாழ்ந்து வராங்க பெங்களூரில். கடந்த 19ஆம் தேதி ஷோபாவோட உடல் வந்து உடலில் எந்த ஒரு துணியுமே இல்லாமல் நிர்வாணமாக அவங்க உடல் வந்து அவங்க வீட்டில் கண்டெடுக்கப்படுது. போலீஸ் வராங்க, அவங்க உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோபாவோட ஃப்ரெண்ட்ஸ்டையும் அவங்களோட உறவினர்கள்ட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்போந்தான் தெரிஞ்சுது சோபாவுக்கு நவீன் அப்படிங்கிற 23 வயசான இளைஞர் கூட தொடர்பு இருந்து, தகாத முறையில் தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. ஸோ அந்த நவீனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அவர் கொடுத்த வாக்குமூலம் வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னென்னா, இந்த நவீன் வந்து தான் ஷோபாவை கழுத்து நெரிச்சு கொன்னதாக வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அவர் எதுக்காக கொன்னார் அப்படிங்கிறத காரணத்தை பார்ப்போம். நவீன் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது கால் கேர்ள் ஆப் இருக்குல்ல, அந்த ஆப் மூலமாக நிறைய பெண்களோட அரட்டை அடிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த வகையில் பழக்கமானவங்க தான் அந்த 48 வயசான ஷோபா. அப்படி பழக்கமாகி கடைசியில் நேர்லையும் சந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி நேரில் சந்திக்க ஆரம்பித்தவங்க 2 பேரும் தனிமையில் இருந்திருக்கிறாங்க. ஷோபா வந்து அடிக்கடி நவீன்கிட்ட வந்து நீ நான் கூப்பிடும்போதெல்லாம் நீ வரணும், என்கிட்ட என் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் நிறைய துன்புறுத்தலில் ஈடுபட்டிருக்கிறாங்க, பாலியல் ரீதியாக. ஸோ அப்படி வரலன்னா நான் வந்து இந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ள தொடர்பை வந்து உன் வீட்டில் வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி பயமுறுத்தியிருக்கிறாங்க. இதனால் ரொம்ப கோபமடைந்த நவீன் வந்து சம்பவத்தன்னைக்கு, அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி, சாரி கடந்த 19ஆம் தேதி வீட்டுக்கு போய் கழுத்து நெரிச்சு கொன்றிருக்கிறான். ஸோ தன்னோட வாக்குமூலத்தை கொடுத்துருக்கான். விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, நவீன் மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், அதாவது 20 வயசு 18 வயசு அந்த மாதிரி உள்ள பசங்கிட்ட இந்த ஷோபா தொடர்பு வச்சுருக்குது தெரிய வந்திருக்குது. அதாவது ஒவ்வொருத்தர் பெயரையும் தன்னோட செல்ஃபோனில் ஒவ்வொரு பழத்தோட பேரை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது மாம்பழம், மேங்கோ, கிரேப்ஸு அந்த மாதிரி பழத்தோட பேரை வச்சு ஒவ்வொருத்தோட பையனையும் சேவ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி கால் கேர்ள் ஆப் மூலமாக பல பேர் கூட தொடர்பு வச்சுருக்குது அந்த ஷோபா.
அப்படி தொடர்பு வச்சு இந்த மாதிரி நவீன்கிட்ட தொல்லை கொடுத்தது மாதிரியே பல பேர்கிட்டையும் தொல்லை கொடுத்துருக்கு. அதே மாதிரி என்னென்னா, நான் கூப்பிடும்போதெல்லாம் நீங்கள் வரணும், நான் கூப்பிடும்போதெல்லாம் என் கூட வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷோபா வந்து ஒவ்வொரு பசங்கக்கிட்டையும் மிரட்டியிருக்கிறாங்க. அப்படி நீங்கள் வரலன்னா உன் குடும்பத்தில் போய் நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி ஆபாச படத்தை காமிச்சு நம்மளை அந்தரங்க வீடியோவை காமிச்சு உன்னை காட்டி கொடுத்துருவேன் அங்கே மாதிரி மிரட்டியிருக்கிறாங்க. ஸோ இதனால் 4 இளைஞர்களோட திருமணம் கூட இந்த ஷோபாவால் நின்று போயிருக்காங்க. விசாரணையில் இது தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி தான் நடந்திருக்குது சம்பவம். இதான் சம்பவம் மக்களே. இதனால் ஒரு உயிர் போயிடுச்சு, ஒரு குடும்பமும் போயிடுச்சு. இந்த மாதிரி கால்கள் ஆப்பு இதெல்லாம் பேன் பண்ணாமல் ஏன் இருக்குதுன்னு தெரில. எவ்வளோ பேரோட குடும்பம் நாசமாக போகுது பாருங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி சீரழிஞ்சு போகிறாங்க, எத்தனை பேரோட கல்யாணம் நிறுத்தப்படுது, எத்தனை பேரோட குடும்பம் நாசமாக்கப்படுது. இந்த மாதிரி கால்கள் ஆப் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆப்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து உங்களோட வாழ்க்கையே அழிச்சிருங்க. நீங்கள் ஒரு சின்ன சிற்றின்பத்துக்காக உங்களோட வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. தயவு செஞ்சு தான் சொல்லுவேன். உங்களோட சிற்றின்பத்துக்காக இந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி அசிங்கமான ஆப், அசிங்கமான இதெல்லாம் பயன்படுத்தவே படுத்தாதீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக சட்டப்பூர்வமாக இதெல்லாம் தடை பண்ணணும். ஏன் இந்த மாதிரி பேன் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு தெரில. ஸோ அவ்வளோதான் இந்த சம்பவம் மக்களே. அதனால் தயவு செஞ்சு தகாத உறவுக்கு ஈடுபடாதீங்க. படிக்க வேண்டிய சமயத்தில் படிங்க, வேலை பார்க்க வேண்டிய சமயத்தில் வேலை பாருங்கள். அதுக்கப்புறம் தன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு அமையும். உங்கள் பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு இந்த மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்ணி நாசமாக்கிறாதீங்க உங்கள் வாழ்க்கையை. அப்படி தான் என்னோடய கருத்து. நீங்கள் இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவுக்கான இந்த டாப்பிக்குக்கான கேள்வி என்னென்னா, இந்த ஷோபா அப்படிங்கிறவன் சொன்னேன் இல்லையா, அந்த ஷோபாவுக்கு எத்தனை வயசுன்னு சொன்னேன் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. எத்தனை வயசு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், நிறைய வீடியோஸ் பண்ணணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மட்டும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.